Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அக்கா எங்களுக்கு நரைமுடி வந்து போகவே மாட்டேங்குது, எனக்கு வந்து அலர்ஜி இருக்குது, நான் வந்து இந்த hair dye வந்து யூஸ் பண்ணலாமா அப்படியெல்லாம் கேட்குறீங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த hair dye வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுற ஒரு hair dye தான் இது. இன்றைக்கி ஒரு சூப்பரான பொருளை வச்சு செம்மையாக இன்றைக்கி வந்து ரெடி பண்ணி பாருங்கள், நான் அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் குளிச்சதிங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து மாத கணக்கில் வந்து நல்லா கருமையாகவே இருக்கும். மந்த்லி ஒரு டைம் வந்து இந்த hair dye வந்து நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். இது நீங்கள் ஓவர் நைட்டெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. உடனே நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு 2 மணி நேரம் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் முடி ஃபுல்லாக நல்லா கரு கருன்னு மாறிடும். இப்போ வாங்க, இது என்ன பொருள், எப்படியெல்லாம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். மாத கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கருமையாகவே இருக்கணும் அப்படின்னா இந்த hair dye வந்து உங்களுக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி அளந்து சேர்த்துக்கோங்க. தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுறலாம். தண்ணி வந்து அப்படியே கொதிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறப்போ மாதுளம்பழ தோல் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு பழ தோல் அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு இப்போ அந்த தோலை வந்து இதில் குட்டி பீஸாக கட் பண்ணி இந்த தண்ணியில் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொதிக்க விட்டுறலாம். தண்ணியில் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கிறப்போ திரும்ப இதில் நம்ம சேர்க்கக்கூடியது சின்ன வெங்காய தோல் நல்லா ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. அது இதில் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, நல்லா வேகட்டும். இப்போ கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு Karunjeeragam வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மாதுளம்பழத்தோல் கண்டிப்பாக ஒரு டம்ளர் தண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு பழத்தோல் பெரிய பழமாக ஒன்று எடுத்து அதோட தோல் ஃபுல்லாக வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் காய வச்சு கூட போட்டுக்கலாம். அதே அளவு நல்லா ஒரு கப் அளவு சின்ன வெங்காயத்தோல் வந்து சேர்த்துக்கோங்க. அதையும் வந்து இது மாதிரி கூட சேர்த்துக்கோங்க. மூணையும் சேர்த்து நல்லா வேக விட்டுறலாம். அடுத்ததாக சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா டீ தூள். டீ தூள் எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த டிக்காசன் எல்லாமே நல்லா வெந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலரில் வந்து கிடைக்கும். இது வந்து நீங்கள் ஓவர் நைட்டு வைக்கலாம்னு வைக்கலாம். ஓவர் நைட் வச்சா தான் கருப்பாகுமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ நான் செய்கிற முறை நீங்கள் அப்படியே உடனேவே செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து நல்லா கருப்பாயிரும். உடனே உங்கள் நரைமுடி வந்து கருப்பாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ இந்த hair dye வந்து யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி எந்த ஒரு அலர்ஜியும் இருக்காது.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நம்மளுக்கு வந்து ஹெர்பல் hair dye தான் இது. டீ தூளும் இந்த மாதுளந்தோள், வெங்காயம், இது Karunjeeragam இதெல்லாம் டோட்டலாக நம்ம சேர்க்குறப்ப ஒரு சூப்பரான ஒரு hair dye வந்து நம்மளுக்கு கிடைக்கும். தலையில் போட்டு 1 மணி நேரம் ஊற வச்சிங்கனாவே உங்கள் முடியெல்லாம் நல்லா கரு கருன்னு ஆயிரும். இது கூட நம்ம ஒரே ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். அதுக்கு இந்த டிக்காசனை முதல்ல வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க விட்டிங்க அப்படின்னா தண்ணி வந்து நமக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி வரைக்கும் கிடைக்கும். அது வரைக்கும் இதை நல்லா வேக விடணும். வேக விட்டுறலாம். பாருங்கள், இப்போ நல்லா வந்து வெந்து வருது. அந்த மாதுளந்தோல் வந்து நல்லா வேக விட விட நல்லா கலர் வந்து பாருங்கள், நல்லா மாறுது பாருங்கள். அந்த வெங்காயத்தாளும் அதுக்கப்புறம் வந்து அந்த Karunjeeragam, டீத்தூள் போட்டதும் இல்லையா, டீத்தூள் ஆல்ரெடி நமக்கு ரெட் கலராக கிடைக்கும். இப்போ இந்த மாதுளந்தோல் சேர்த்ததுக்கப்புறம் கலர் பாருங்கள் எப்படி மாறி இருக்குது அப்படின்ட்டு. குறைஞ்சபட்சம் நல்லா ஒரு 2-3 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வேக விடுங்க. அதுக்கப்புறம் இந்த சாறை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த டிக்காசனை ஃபஸ்ட்டு நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த மாதிரி ஒரு சல்லடை எடுத்துக்கோங்க. இதை நம்ம அப்படியே வந்து இதை வடிகட்டிக்கலாம். இதை அப்படியே சாறை பிழிஞ்சு விட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணி அழுத்துனீங்க அப்படின்னா நல்லா அந்த டிக்காசன் மட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம இந்த வேஸ்டேஜ் எல்லாம் நமக்கு தேவைப்படாது. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துடலாம். ஒரு சூப்பரான டிக்காசன் செம்மையாக வந்து ரெடி ஆயிடுச்சு. கலர் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கிற பொருள் எல்லாமே வந்து உங்கள் முடியை வந்து நல்லா கருகருன்னு நல்லா க்ரோத் பண்ணி கொடுக்கும். வெள்ளை முடியை ஸ்டாப் பண்ணி கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ இதை எப்படி அந்த hair dye ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மருதாணி பவுடர் உங்களுக்கு முடிக்கு தேவை தகுந்த அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து என்னோடய முடிக்கு தகுந்த அளவு நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள் முடிக்கு தகுந்த அளவு மருதாணி இலை பவுடர் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 டீஸ்பூன் வந்து மருதாணி இலை பொடி எடுத்திருக்கேன். இப்போது நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த டிக்கேசனை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கோங்க.
நீங்கள் முடி வந்து கம்மியாக தான் இருக்குது, எனக்கு வெள்ளை முடி வந்து 1 2 தான் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தகுந்த அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ 2 ஸ்பூன் அளவு என்னோடய முடிக்கு தகுந்த அளவு நான் எடுத்திருக்கேன். கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலந்துட்டு மீதி இருக்கிற டிகாசன் எல்லாத்தையும் ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். இப்போ மீதி இருக்கிற டிகாசன் எல்லாத்தையுமே நம்ம அதில் சேர்த்துக்கலாம். கரெக்டாக போயிடுச்சு பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு டம்ளர் நல்லா பெரிய டம்ளரில் தண்ணி வச்சிங்கன்னா ஒரு அரை டம்ளர் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து இந்த மாதிரி மருதாணியில் நல்லா கலந்துருங்க. மருதாணி ஆகட்டும், அவரி இலை ஆகட்டும், நெல்லிக்காய் பவுட்ரு ஆகட்டும், நீங்கள் வந்து ஒரிஜினலாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து கலர் வந்து நல்லா கிடைக்கும். கம்மி ரேட்டில் கிடைக்குது அப்படின்னு சொல்லி வாங்கினீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கலர் வந்து கிடைக்காது. அதனால் ப்யூராக செக் பண்ணி, அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு மருதாணி கிடச்சிச்சு அப்படின்னா நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த டிக்காசனை ரெடி பண்ணி அதில் ஊற்றி அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா இந்த கலந்து எடுக்க வேண்டிய வேலை இருக்காது. ஃப்ரெஷ் மருதாணி கிடச்சா நீங்கள் அந்த வேலை வந்து பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க. நல்லா வந்து உங்க பாருங்க, சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம அப்ளை பண்ண செகண்டில் நல்லா கருப்பாகும். இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்த்துடலாமா? நீங்கள் உடனே அப்ளை பண்ணலாம், இதெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் சப்போஸ் நீங்கள் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் இரும்பு கடாயில் நைட்டு கலந்து வச்சுருங்க. கலந்து வச்சுட்டு நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு குளிக்கிறதுக்கு போகிறக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் தலையில் அப்ளை பண்ணுறப்போ வெள்ளை முடியில் அப்ளை பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆயில் பசை இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணணும். இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். கண்டிப்பாக இருந்துச்சு அப்படின்னா தலையில் ஒரு துளி கூட ஆயில் இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அந்த வெள்ளை முடியில் நல்லா பிடிச்சி கருப்பாகும். நான் வந்து கொஞ்சம் ஆயில் வச்சுருக்கேன். எனக்கு ஏன்னா கொஞ்சம் முடி வந்து ரொம்ப ட்ரை ஆகிறதுனால கொஞ்சம் ஆயில் வச்சு நான் அப்ளை பண்ணுறேன். இது நிறைய முடி இருந்தால் தான் அப்ளை பண்ணுமா அப்படிங்கிறது கிடையாது. முன்னாடியே நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய முடியே வந்து வராது. இருக்கிற 1 2 முடியும் நல்லா வந்து கருப்பாகவே மாறும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நான் முடிக்கு போடுறதுனால உங்களுக்கு நான் அப்படியே அப்ளை பண்ணுறேன். வெள்ளை முடி உங்களுக்கு எங்கெல்லாம் இருக்குதோ அதை நல்லா இப்படி பிரித்து விட்டு நீங்கள் போடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இது நல்லா வந்து 1 மணி நேரம் ஊற வச்சிங்கனாவே முடி நல்லா கருப்பாகும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நான் நிறைய என்னோடய ஹேரில் முதல்ல பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு வந்து வெள்ளையாக இருந்துச்சுன்னு. இப்போ இந்த மாதிரி வெள்ளம் வந்து நம்ம ஹெர்பல் வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண நல்லாவே முடி வந்து கருப்பாகுது. இப்போ நான் முடி எப்படி பிரித்து போடுறனோ அதே மாதிரி தான் நீங்கள் வெள்ளை முடி இருந்ததுன்னா பிரித்து போடணும். அதே மாதிரி பிரித்து போட்டுட்டு ஆயில் இல்லாமல் போட்டுட்டு எந்த சோப்பும் சீயக்காய் எதுவுமே போடாமல் குளிங்க. அதுக்கு மறுநாள் அடுத்து வந்து நீங்கள் ஆயில் போட்டுட்டு எப்பவும் போல் நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணி குளிச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஒரு சைடு எப்படி அப்ளை பண்ணிக்கிறனோ அதே மாதிரி இந்த சைடும் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் தலை ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிட்டு பாருங்கள், இந்த முன்னாடி தான் நம்மளுக்கு அதிகமாக வந்து நரைமுடி வரும். நல்லா வந்து பாருங்கள், காதோரம் அந்த மாதிரிலாம் நல்லா டிக் பண்ணி விடுங்க. ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க. இதை நீங்கள் 2 மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா இது மந்த்லி நீங்கள் ஒன் டைம் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணாவே போதும். நல்லா கரு கரு கருன்னு உங்கள் முடி வந்து கலர் மாறுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மாதக்கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லாவே கருமையாகவே இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா கொண்டை போட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 1 மணி நேரமாவது கண்டிப்பாக கொண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து வாஷ் பண்ணணும். அவ்வளோதானே. இந்த மாதிரி வந்து நீங்கள் போட்டுருங்க. இது கூட நீங்கள் எலுமிச்சம்பழம் கூட கொஞ்சம் சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். முடி வந்து நல்லா சைனிங்காக ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டு இந்த மருதாணியோடு நீங்கள் சேர்த்து போடுறப்ப இன்னுமே கலர் வந்து நல்ல ஒரு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். அவ்வளோதான். சொட்டை இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் முடி வந்து இது வந்து வெள்ளை முடிக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வெள்ளை முடி வராதுக்கு முன்னே இந்த மாதிரி வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து போட்டுட்டு குளிச்சிங்க அப்படின்னா வெள்ளை முடி இருக்கிற இடம் தெரியாமல் போயிருங்க. நீங்கள் தேடுனா கூட வெள்ளை முடி வந்து கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து முடி வந்து நல்லா சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம அப்ளை இங்கே பாருங்கள் கை எப்படி இருக்குன்ட்டு அப்ளை பண்ணோம் இல்லையா, இந்த கண்டிஷனில் நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்போ தான் ஒழுகாமல் இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம அப்ளை பண்ணோம்னா முடியில் வந்து பிடிச்சிக்கிற அளவுக்கு இருக்கணும். நீங்கள் தண்ணி மாதிரி குழச்சிட்டிங்க அப்படின்னா முகத்துல எல்லாம் வடி இருக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் முகத்தில் வந்து படுதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. கரெக்டாக ரொம்ப தண்ணி மாதிரியும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா பாருங்கள், முகத்தில் வந்து ஒரு துளி கூட படலை பார்த்தீங்களா. இந்த மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எனக்கு இப்போ 2 ஸ்பூன் வந்து நான் எடுத்தேன், கரெக்டாக போயிடுச்சு எனக்கு. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது 2 மணி நேரம் கரமிச்சு நல்லா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் முடி வந்து நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரொம்ப கருப்பாக நல்லா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். பாய்.